அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உயர்தரமான ஒரு மார்க்கத்தில் நம்மளையெல்லாம் அல்லாஹ் சேர்ப்பித்து அல்லாஹ் இந்த உயர்தரமான இந்த மாதத்தில் அல்லாஹ் நம்மளை எல்லாம் அமர வைத்திருக்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த மாதத்தினுடைய கடைசி பத்தில் கடைசி சில நாட்களில் அல்லாஹ் நம்மளை அமர வைத்திருக்கின்றான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக ரமலானுடைய காலத்தில் பாவமான காரியங்களை விட்டு ஒதுங்கி நடக்க சொன்னார்கள். பொதுவாக பாவமான காரியங்கள் ரமலானில் குறைந்து கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட ரமலானுடைய ஆரம்பத்தில் சில விஷயங்கள் நம்மளுக்கு அறிவித்து தந்தார்கள் அல்லவா? அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், ரமலானுடைய ஆரம்ப காலம் ஆரம்ப நாட்கள் வந்து விடுமையானால் ஒரு ஏலான் செய்யக்கூடிய அறிவிப்பு செய்யக்கூடிய ஒரு அறிவிப்பாளர் செய்வார். யா பாதி அல் ஹைர் அக்பில் யா பாதி ஷர் அக்ஸிர், நன்மைகளை செய்யக்கூடியவர்களை முன்னேறி இந்த மாதத்தில் முன்னேறி நீங்கள் நன்மையான காரியத்தை அதிகமாக செய்து கொள்ளுங்கள் என்று ஒரு ஒரு யாலான் செய்வார். அதே போன்று பாவமான காரியத்தை செய்யக்கூடியவர்களை அக்ஸிர் சுருக்கிக் கொள்ளுங்கள், போதுமாக்கி கொள்ளுங்கள், உங்களுடைய பாவத்தை இந்த மாதத்தில் நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எப்படி ஒரு ஏலான் செய்யக்கூடிய ஒரு மலக்கு ஏலான் செய்வார், அறிவிப்பு செய்வார் என்று. இந்த அடிப்படையில் ரமலானை பொறுத்தமட்டில் நம்முடைய நன்மையான காரியங்களில் நம்ம எந்த அளவுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கின்றோமோ அதே போன்று பாவமான காரியங்களை விட்டும் ஒதுங்கி நடக்கக்கூடிய விஷயத்திலும் அதிக பேணிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களை, இரண்டே ரெண்டு ஹதீஸை முன்வைத்து நாம் விளங்கிக் கொள்வோம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்தை நமக்கு தெளிவாக வெளி வழிகாட்டி விட்டு சென்றிருக்கின்றார்கள். அல்லாஹுடைய தூதர் பாவங்கள் இரண்டாக பிரிக்கலாம். ஒன்று சிறு பாவங்கள், பெரும்பாவங்கள். சிறுபாவங்களை பொறுத்த மட்டில் கண்ணியத்திற்குரியவர்கள், இது எல்லாமே சிறுபாவங்கள் எல்லா மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஏற்படக்கூடிய பாவம் தான். நபிமார்களை தவிர உலகத்தில் பிறந்த அத்தனை நபர்களும் சிறுபாவங்களை கொண்டவர்கள் தான். அந்த அடிப்படையில் தான் அல்லாஹுடைய தூதர் கூட ஒரு ஹதீஸ் அறிவித்தார்கள் அல்லவா, குல்லு பனி ஆதம ஹத்தா உன் வஹைருல் ஹத்தா ஈன அத்தவ்வாபன். உலகத்தில் பிறக்கக்கூடிய அத்தனை ஆதமுடைய மக்கள் அத்தனை நபர்களும் பாவம் செய்யக்கூடியவர்கள். அந்த பாவம் எந்த பாவம்? சிறு பாவங்களை முன்னிறுத்தி சொல்லப்பட்டது. அத்தனை நபர்களுக்கும் சிறு பாவங்கள் இருக்கும். சிறு பாவங்கள் என்றால் அந்த பாவங்களை நன்மையான காரியங்கள் செய்வது மூலமாகவே அல்லாஹ் அழித்து விடுவான். உதாரணத்திற்கு ஒரு மனிதனுடைய வாழ்க்கை, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதன் ஃபர்லான தொழுகையை தொழுகின்றான். அதாவது ஃபஜருடைய தொழுகையை தொழுது விட்டு ஒரு மனிதன் அடுத்து தன்னுடைய தேவைகள், தன்னுடைய குடும்ப வாழ்க்கை, தன்னுடைய வியாபாரத்தில் ஈடுபட்டு திரும்பவும் அதனுடைய லுகருடைய நேரத்துக்கு வருகின்றான். லுகருடைய தொழுகை தொழுது விட்டால் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், ஃபஜருக்கும் லுகருக்கும் இடைப்பட்ட அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய சிறு பாவங்களை அவனுடைய அந்த லுகருடைய தொழுகை அழித்துவிடும்.
அந்த லுஹரை தொழுததுனால் அல்லாஹ் மன்னித்து விடுவான். அசரை தொழுதால் அசர் வரை இருக்கக்கூடிய பாவங்கள் மன்னிக்கப்படும். அதே போல் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு ரமலான் அடுத்த ரமலான் வரை வரக்கூடிய அத்தனை பாவங்களை மன்னித்து விடும். ஏன் அல்லாஹுடைய தூதருடைய ஹதீஸுகள் இருக்குது அல்லவா, மன் காம லைலத்துல் கத்ரி ஈமானன் வ இஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம. யார் லைலத்துல் கத்ருடைய இரவுல இரவு நேரத்தில் நின்று வணங்குவாரோ அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அதே மாதிரி யார் ரமலானுடைய பகல் நேரங்களை நோன்பி வைப்பாரோ மா தகத்தம மின் தம்பிஹி, அவருடைய முன் பாவங்கள் மன்னிக்கப்படும். அதே மாதிரி ரமலானுடைய இரவுகளில் யார் தராவைஹ போன்ற நஃபிலான வணக்கங்களில் நின்று வணங்குவாரோ அவருடைய முன் பாவங்கள் மன்னிக்கப்படும். இந்த பாவங்கள் மன்னிக்கப்படும் மன்னிக்கப்படும் என்று அமல்களை எல்லாம் கொண்டு சொல்லப்படுவது அத்தனையும் சிறு பாவங்கள் தான். கண்ணியத்திற்குரியவர்களே, பெரும்பாவங்கள் அவை தௌபா இல்லாமல் மன்னிக்கப்படுவது கிடையாது. பெரும்பாவங்களுக்கு தௌபா ஆக முக்கியம். தௌபா இல்லாமல் அல்லாஹ் அந்த பாவங்களை மன்னிப்பது கிடையாது. அப்படி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மவர்களுக்கு எச்சரிக்கையாக இருக்க சொன்ன அந்த பெரும்பாவங்கள் என்ன என்று பார்ப்போமேயானால், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு சஹாபி அல்லாஹுடைய தூதர் இடத்துல கேட்கிறார், யா ரசூல் அல் கபாயிர், பெரும்பாவங்கள் என்றால் என்ன? எதை அல்லாஹ் தௌபா இல்லாமல் அல்லாஹ் உலகத்தில் மன்னிக்க மாட்டான் என்று அல்லாஹுடைய தூதரிடத்தில் அந்த தோழர் கேட்கின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய தூதர் அந்த தோழருக்கு பதில் சொன்னார்கள், அஷ்ஷிர்கு பில்லா, அல்லாஹுக்கு இணை வைப்பதை அல்லாஹ் தௌபா இல்லாமல் மன்னிப்பதில்லை. ஷிர்கு வைக்கிறதுக்கு என்ன தௌபா? இஸ்லாத்துக்குள்ள வர்றது. இரண்டாவது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், உக்கூக்குல் வாலிதைன், தாய் தந்தையர்களை கேவலப்படுத்துவது, அவர்களை இழிவாக நடத்துவது, இதுவும் பெரும்பாவங்களில் கட்டுப்பட்டது. மூன்றாவது வக்கத்துல் நஃப்ஸ், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தன்னைத்தானே அவர் மாய்த்து கொள்வது, தற்கொலை செய்து கொள்வது, இதுவும் பெரும்பாவங்களில் கட்டுப்பட்டது. வல் யமீனு கமூஸ், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான்காவதாக சொன்னார்கள், பொய் சத்தியம் செய்வது. இன்னொரு ரிவாயத்தில் அறிவிப்பில் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு என்ற நபித்தோழர் அறிவிக்கின்றார்கள், ஷஹாதத்து ஸூர், பொய் சாட்சி சொல்வதும் பெரும்பாவத்தில் உள்ளது. அடுத்தது அல்லாஹுடைய தூதருடைய இன்னொரு ஹதீஸை பார்க்கின்றோம். அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார், இஜ்தனிபு அஸ்-சபஅல் மூபிகாத், நரகத்தை கட்டாகமாக்கக்கூடிய ஏழு காரியத்தை விட்டும் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். அல்லாஹ் இதை நம்ம மனதில் ஆழ பதிய வைத்துக் கொள்ள வேண்டிய பாவங்கள். அல்லாஹ் இதை விட்டும் இந்த உம்மத்தினரை அல்லாஹ் பாதுகாப்பானாக. கண்ணியத்திற்குரியவர்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த ஏழு பாவங்கள் என்ன? காலு யா ரசூல் அல்லாஹ், சஹாபாக்கள்னா கேட்டாங்க இப்போ அந்த ஏழு பாவங்கள் என்ன யா ரசூல் அல்லாஹ்? அதில் முதலாவது ஏற்கனவே சொன்னதை போன்று அஷ்ஷிர்கு பில்லா, அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹுவிற்கு இணை வைக்கக்கூடிய பாவத்தை விட்டும் தவிர்ந்து கொள்ளுங்கள். வஸ்ஹர், செய்வனை செய்வதை விட்டும் தவிர்ந்து கொள்ளுங்கள். இரண்டாவது வக்கத், மூன்றாவது வக்கத்துல் நஃப்ஸ் அல்லத்தி ஹர்ரம் அல்லாஹு இல்லா பில் ஹக், அல்லாஹ் உங்களுக்கு எதை எந்த அடிப்படையில் மற்றவர்களை கொலை செய்வதற்கு, மற்றவர்கள் உயிரை எடுப்பதற்கு எதை அல்லாஹ் எந்த முறையில் ஹலால் ஆக்கி இருக்கின்றானோ, மார்க்கத்தில் ஆகமாக்கி இருக்கின்றானோ. உதாரணத்திற்கு ஜினா செஞ்சால் உலகத்திலேயே ஒரு முஸ்லீமை கொலை செய்யணும், கல்லெறிந்து கொள்ளணும் அல்லது சவுக்கடி கொடுக்கணும். இல்லை ஒரு மனிதர் உலகத்தில் போரில் ஒரு மனிதர் கொல்றார், அதே போன்று மார்க்கத்தில் எதை கொலை செய்வதற்கு கொலையை தண்டனையாக கொடுத்திருக்கின்றதோ அதை தவிர அநியாயமாக ஒரு ஒருவரை மற்றொருவரை கொலை செய்வது அதுவும் பெரும்பாவங்களில் கட்டுப்படும். நாலாவது அல்லாஹுடைய தூதர் சொன்னால் வாக்குல் ரிபா, வட்டி உண்பது பெரும்பாவங்களில் கட்டுப்படும். வாக்குலு மாலில் யதீம், அனாதை அனாதைகளுடைய சொத்தை எடுத்து சாப்பிடுவதும் அதுவும் பெரும்பாவங்களில் கட்டுப்படும். வத்தவல்லா யௌமு ஸுஹர், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹுடைய பாதையில் அறப்போரில் நீங்கள் எல்லாம் ஈடுபட்டு இருக்கக்கூடிய நிலையில் தோல்வியை சந்தித்து உன்னுடைய படைகள் எல்லாம் திரும்பி சென்று புதமுக காட்டி ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது நீ ஓடாமல் இருக்க வேண்டும். அப்படி ஓடக்கூடியது புதமுறு காட்டி ஓடுறது, பயந்து ஓடுறது, அது பெரும்பாவத்தில் கட்டுப்படும். வகத்ஃபுல் முஹ்ஸனாத்தில் மூமினாத்தில் அகாஃபிலாத், பாவமே செய்யாத அல்லாஹுவிற்கு பரிசுத்தமாக அல்லாஹுவை பயந்து வாழக்கூடிய உண்மையான ஒரு முஃமினான பெண்ணை, கற்பை பாதுகாக்கக்கூடிய பெண்ணை பெண்ணின் மீது இட்டு கட்டி அந்த பெண்ணுடைய கற்பில் குறையை ஏற்படுத்துவது இதுவும் பெரும்பாவங்களில் கட்டுப்படும். கண்ணியத்திற்குரியவர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்ததாக சொன்னார்கள். இன்னும் ரெண்டு மூணு ஹதீஸுகளில் ரிவாயத்துகளில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் சில விஷயங்களை சேர்த்து சொல்லுகின்ற அஸ்ஸாரிக், திருடுவது, ஒரு தொகைக்கு மேல் திருடுவது, இதுவும் பெரும்பாவங்களில் கட்டுப்படும். அஸ்ஸினா, விபச்சாரம் செய்கிறது, இதுவும் மார்க்கத்தில் பெரும்பாவங்களில் கட்டுப்படும். அஷ்ஷாரிபுல் ஹமர், மது அருந்தக்கூடிய வழக்கம், இதுவும் பெரும்பாவங்களில் கட்டுப்படும். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுவரை சொன்னதை நாம் கணக்கிட்டு பார்ப்போமேயானால் வரிசையாக அல்லாஹுடைய தூதர் முதல் ஹதீஸில் அறிவிக்கின்றார்கள், ஏழு பாவங்களை விட்டும் ஏழு காரியங்களை விட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள். ஒன்று என்ன? அல்லாஹுக்கு இணை வைப்பது. இரண்டாவது சூனியம் செய்வது. மூன்றாவது தன்னைத்தானே கொலை செய்து கொள்வது. நாலு அடுத்தவர்களை கொலை செய்வது அநியாயமான முறையில். ஐந்து அக்குல்லு ரிபா, வட்டி உண்பது. வாக்குல் மாலுல் யத்தீம், ஆறாவது அனாதைகளுடைய சொத்தை உண்பது. வத்தவல்லா யௌம ஸுஹஃப், அதாவது போர்க்களத்தை விட்டும் புறமுதுகு காட்டி ஓடுவது. வகதுஃபுல் முஹ்ஸனாத்தில் முஃமினாத்தில் காஃபிலாத், அநியாயமாக ஒரு பரிசுத்தமான பெண்ணின் மீது இட்டு கட்டுவது. இந்த பாவங்கள் எல்லாம் ஒரு ரிவாயத்தில் ஒரு அறிவிப்பில் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். அடுத்தது அந்த ஏழு காரியங்கள் முடிந்ததுக்கு பின்னாடி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் இன்னொரு அறிவிப்பில், அதோடு சேர்த்து எட்டாவதாக உக்கூக்குல் வாலிதைன், தாய் தந்தையர்களை இழிவாக கேவலப்படுத்தி அவர்களை மரியாதை இல்லாமல் அவர்களை தொந்தரவு செய்வது எதுவும் பாவத்தில் பெரும்பாவங்களில் கட்டுப்படும். வக்கத்துல் நஃப்ஸ், தன்னைத்தானே கொலை செய்து கொள்வதும் அதில் கட்டுப்படும் பெரும்பாவங்களில். வயமீனுல் ஹுமுஸ், பொய் சத்தியம் செய்வது இதுவும் கட்டுப்படும். பத்து ஷஹதத்து ஜூர், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் பொய் சாட்சி சொல்வதும் பெரும்பாவங்களில் பட்டு கட்டுப்படும். பதினொன்று. பன்னிரெண்டாவது அல்லாஹுடைய தூதர் சொன்ன அஸ்ஸாரிக், ஒரு மனிதன் திருடுவது, பெரும் தொகையை திருடுகிற மார்க்கத்தில் ஒரு எல்லை இருக்கு, இந்த அளவுக்கு திருடுனா அவருடைய கையை வெட்டப்படும் என்று. அந்த எல்லையை தாண்டி ஒருவன் திருடுவானேனால் அது பெரும்பாவத்தில் கட்டுப்படும். அஸ்ஸானி, அதாவது ஜினா செய்வது, விபச்சாரத்தில் ஈடுபடுவது, இரு மார்க்கத்தில் பெரும்பாவத்தில் கட்டுப்படும். அஷ்ஷாரிப், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் மது அருந்தக்கூடிய வளமை. அல்லாஹுடைய தூதர் இந்த காரியத்தை எல்லாம் சொல்லிவிட்டு சொன்னார்கள். கண்ணியத்திற்கு மார்க்கத்தில் உலமாக்கள், மார்க்க மேதைகள் நமக்கு சொல்லித் தரக்கூடியது இந்த பாவத்தை எதையெல்லாம் அல் கபாயிரிலே அல்லாஹுடைய தூதர் பெரும்பாவங்களில் சேர்த்தார்களோ அந்த பெரும்பாவங்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் தௌபா இல்லாமல் மன்னிக்கப்படாது. அதுவும் குறிப்பாக கண்ணியத்திற்குரியவர்களே, ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ் நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொள்கின்றான், பாவ மன்னிப்பு கொடுக்கின்றான், தௌபாவை நம்மளிடத்தில் அல்லாஹ் அங்கீகரிக்கின்றான். இந்த ரமலானுடைய மாதம் நமக்கு பொக்கிஷமாக, நமக்கு பாக்கியமாக கிடைத்திருக்கக்கூடிய மாதம். இந்த மாதத்தை நாம் வீணடிக்காமல் இருக்கக்கூடிய இன்னும் சில நாட்களை பொக்கிஷமாக கண்ணியமாக கருதி அல்லாஹ் இந்த பாவங்களில் அல்லாஹ் நம்மளை ஈடுபடாமல் ஆக்குவானாக. அப்படி ஈடுபட்டு இருந்தால் அல்லாஹ் இந்த பாவத்திலிருந்து நம்மளை ஈடேற்றம் அடைய வைத்து அல்லாஹ் இந்த ரமலானுடைய மாதத்தில் அதிலிருந்து அல்லாஹ் தௌபா செய்யக்கூடிய, வருந்தி தௌபா செய்யக்கூடிய வாய்ப்பினை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பானாக. அல்லாஹ் மூத்து வரை இது போன்ற அம பாவங்களில் ஈடுபடாத நல்லடியார்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்ப்பானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.